வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அதிக ஊக்கமளித்து வருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கங்கள். என் கதை ஒரு வகை கற்பனை சூழல் உடையதே என்றாலும் ஏதோ ஒன்றை சுட்டிக்காட்டுவதற்கே. வாருங்கள், இன்றைய சிந்தனை கதை ஓட்டமாம் வாழ்வில் நிலைத்து நிற்பது எவை காண்போமா? குடிப்பிறப்பினால் உயர்வு தாழ்வு என்பது எவர்க்கும் கிடையாது. மனிதன் நடக்கின்ற நடத்தையினால்தான் உயர்வும் தாழ்வும் வெளிப்படும் என்பதை தனக்கு பொறுப்பு வந்துற்ற நாள் முதல் கடைபிடித்து வாழ்ந்து வருபவர்தான் பெருக வாழ்ந்தானில் வாழ்ந்து வரும் கோடிலிங்கம் என்பவர். குடும்ப வறுமைச் சூழலில் கல்லூரி படிப்பினை தொடர முடியாமல் போனது. வயதான தன் பெற்றோர்களை வெளியில் சென்று பொருள் ஈட்ட அலைய விடாமல் தன்னை இதுநாள் வரையில் வளர்த்து ஆளாக்கிய அவர்களுக்கு மிகவும் பாதுகாப்பாய் நடந்து கொண்டார் கோடிலிங்கம். இது உலகத்தவர் யாவர்க்கும் வேண்டுவதே. தந்தையிடம் உள்ள சிறு வயல்வெளியில் தானே சென்று உழுது பயிர் முதலாயின வளர்த்து பல முறை பருவமுறை விவசாயம் மேற்கொண்டு குடும்ப வாழ்விற்கு உறுதுணையாய் நன்றியுடன் திகழ்ந்தான் இந்த கோடிலிங்கம். விவசாயம் செய்திட தான் பட்ட கடனை விளைச்சலின் போது அவ்வப்பொழுது சரி செய்து பெருக வாழ்ந்தான் ஊர்ப்பெயரையும் காப்பாற்றி நின்றான் இந்த கோடிலிங்கம். பட்டினி கிடந்தாலும் கடன்படக்கூடாது என்ற குடும்ப பாரம்பரிய கௌரவத்தை கோடிலிங்கம் கோடியில் வாழ்ந்தாலும் காத்து நின்றான். மான மரியாதை கெடாமல் வாழ்வதே வாழ்வின் இலட்சியமாய் இலக்காய் தம் பெற்றோர்கள் போலவே எண்ணி கடைபிடித்து வந்தான். வயதான பெற்றோர்களும் பொறுப்பான தன் மகனை எண்ணி எண்ணி பெருமைப்பட்டனர். நல்ல ஊக்கமுடைய மகனை மேன்மேலும் கற்க வைத்து உயர்ந்தவனாக மாற்றிட எண்ணிய எண்ணங்கள் யாவும் அப்போது ஈடு ஏறாமல் போனது மட்டும் அவர்களுக்கு இப்பொழுதும் வேதனையை தந்து நின்றது. வசதி வாய்ப்பு உள்ளவர்களின் வீட்டின் பிள்ளைகளுக்கோ கல்வியில் நாட்டமில்லை. ஆனால் வறுமைச் சூழலில் அதுவும் தங்களது முதுமை காலத்து நிலையில் அவன் விரும்பியவாறு படிக்கும் ஆர்வமுள்ள தன் மகனை கோடிலிங்கத்தை மேல் படிப்பிற்கு அனுப்பி வைத்திட சூழ்நிலையும் இடம் கொடுக்கவில்லை. கடன்பட்டாயினும் படிக்க வைக்கலாம் என்பது புரிந்திருந்தாலும் தற்போதைய காலச்சூழலில் மகனுக்கு உடன் வேலை கிடைக்காமல் போய்விட்டால் பின் எப்படி அவன் தனியே அந்த வாங்கிய கடனை திரும்ப அடைத்திட முடியும் என்ற கேள்வியால் அத்தகைய சூழலில் அவனை தள்ளிவிடாது சொந்த தொழிலாம் விவசாயத்தில் அவனை ஈடுபட மனதால் ஒத்து உழைத்தனர் பெற்றோர்கள். கோடிலிங்கமும் பெற்றோர்களை மறந்து சுயநலத்துடன் தன் கல்வியே மேலானது என்று எண்ணியிருந்தால் படித்திட மேலும் வாய்ப்பு அவனுக்கு ஏற்பட்டிருக்கும். கடன்பட்ட நிலையில் அதற்காக அகலக்கால் வைத்திடாமல் நிலத்தில் ஆழக்கால் வைத்து ஆழ உழுது ஆழ சிந்தித்ததால் உழுதுண்டு வாழ்வதில் எவ்வித குறைபாடும் இன்றி காக்க வேண்டிய காலத்தில் தன் பெற்றோர்களையும் காத்து நின்று இளமையுடன் வாழ்ந்து அவர்களது குடும்பத்திற்கு நிலைத்த புகழை ஈட்டித் தந்தான் கோடிலிங்கம். தனக்கு வயது ஏற ஏற உழைப்பில் ஓய்வின்றி அதிக நாட்டம் செலுத்தி வருவாய்க்கான வளத்தினை பெருக்கினான். தாய் தந்தையரின் இறுதி மூச்சுக்கு முன்பே அவர்களது ஆசியுடன் விரலுக்கு ஏற்ற மோதிரம் போல தனது வசதிக்கேற்ற குடும்ப பொறுப்பான பெயரில் தன் பெயரில் உடையவளான கோடீஸ்வரியான குலமகளை திருமணமும் தாய் தந்தையரின் ஆசையோடு புரிந்து இன்ப வாழ்வின் அடையாளம் காட்டி நின்றான். பெற்றோர்களுக்கு ஓர் இரட்டை குழந்தைகளாம் ஆண் மக்களை அவர்கள் மடியில் கிடத்தி தவழ விட்டும் ஆனந்தப்பட்டான் கோடிலிங்கம். பிள்ளை செல்வங்களின் முகமகிழ்வில் அவ்வளவு ஐஸ்வர்யங்களும் வீட்டில் குவிந்தது போன்ற உணர்வினை யாவரும் அடைந்தனர். நன்மக்கட்பேறு நன்மங்களமல்லவா? நாளடைவில் கோடிலிங்கத்தின் பெற்றோர்களும் எவ்வித குறையும் இன்றி நிம்மதியாய் இறைபதம் அடைந்து விட்டனர். அவர்களது பெருக வாழ்ந்தான் குடியிருப்பு பகுதியும் வயல்வெளியும் மட்டுமே அவர்களது பூர்வீக சொத்தாய் நிலைத்து நின்றன. வீட்டையோ வயல்வெளியாம் காட்டையோ எவ்வித ஏழ்மைச் சூழலிலும் அடைமானம் வைத்திடாமல் தனது சுய உழைப்பால் காத்து நின்றது கோடிலிங்கத்திற்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். இரட்டை குழந்தைகளாம் ராமனும் லக்குவணனும் கல்வியில் வளர்ந்தவர்களாய் வளர்ந்து நின்றனர், வல்லவர்கள் ஆயினர். கோடிலிங்கம் போலவே தாங்கள் வளர்த்து வேலைக்கு போகும் வரையில் வறுமை அரக்கனை ஓட்டிட, குடும்ப பொறுப்பாம் சுமையினை குறைத்திட ராமனும் லக்குவணனும் அயராது உழைத்து குலத்தொழில் அல்லாத தாங்கள் கற்ற கல்விக்கேற்ற அப்போதைய சிறு சிறு வேலைகளையும் ஏற்று தந்தைக்கு உதவியாய் வருமான பெருக்கம் செய்து வறுமை நோயிலிருந்து விடுபட வழிகாட்டி நின்றனர். தன்னைப் போல தன் தாய் தந்தையர் போன்ற குணங்களுடைய தம் மக்களையும் எண்ணி கோடிலிங்கம் தமது மறைந்த பெற்றோர்களுக்கு நன்றி கூறினான். தன் தகப்பனார் முன்பு கூறிய பொன்மொழிகளாம் வறுமைக்கு பின்வரும் செல்வம் நிலைத்து நிற்கும் என்பதை நினைவு கூர்ந்தான். திடீர் திடீரென்று உழைத்திடாமல் வரும் செல்வம் யாவும் நீடித்து நிற்காது என்றும் உணர்ந்தான். கஷ்டப்பட்டு வரும் செல்வமே நம்மிடத்து இஷ்டப்பட்டு நீடித்திட வழிகாட்டும். அதன் வழி எப்படி எதற்கு எவ்வாறு செலவு செய்திட வேண்டுமென்ற பொறுப்பும் எல்லோருக்கும் மேலோங்கும். அது மட்டுமல்லாது முந்தைய வறுமை காலத்துச் சூழலின் வறுமையை நினைத்து நினைத்து அழுகை வந்துவிடும். பழிபடாது ஈட்டிடும் செல்வத்தால் தைரியம் மேலோங்கி வாழ்ந்திட மனம் துடிக்கும். எனவே வாழ்வில் எவருக்கும் அழுகைக்கு பின் வரும் தைரியத்தால் வைராக்கியம் மேலோங்கிட அத்தகைய தைரியம் என்றும் எச்சூழலிலும் நம்மிடம் நிலைத்தே நிற்கும். அந்த தைரியம் மற்றவரும் வாழ்ந்திட வழிகாட்டும். தைரிய இலக்குமி உறையும் இடத்தில் மற்ற ஐஸ்வர்ய லக்குமிகளும் நிலைத்து நீடித்து நிற்பர், வாழ உறுதுணை புரிவர். நேர்வழியில் ஈடுபடுபவர்களுக்கு சோதனைகளும் வேதனைகளும் வாட்டியே வதைக்கும். ஆனாலும் தைரியத்துடன் எதிர்கொண்டால் தோல்விக்கு பின் வரும் வெற்றியும் நிலைத்தே நிற்கும். சோதனையிலும் சாதனை படைத்து வெற்றி கண்டு விட்டனர் இக்குடும்பத்தினர். இவர்கள் குடும்ப பெருமையை வாழ வைத்தனர் என்றே சொல்ல வேண்டும். அப்பொழுது ராமா, லக்குமணா, என் தந்தை எனக்கு கூறியதை மேலும் சுருக்கமாக உங்களுக்கு மறுமுறையும் கூறுகின்றேன். வறுமைக்கு பின் வரும் செல்வமும், அழுகைக்கு பின் வரும் தைரியமும், தோல்விக்கு பின் வரும் வெற்றியும் நிச்சயம் நிலைத்தே நிற்கும். இதை மனதில் நன்றாக பதிய வையுங்கள். மேலும் நான் உங்களுக்கு சில கூறுகின்றேன். பிறர் செய்த உதவிக்கு மறவாமல் நன்றி கூறுபவர்களும், செய்த இழைத்த தீமைக்கு மன்னிப்பு கேட்பவர்களும் நிச்சயம் எவர் மனதிலும் நல்ல விதமாக நிலைத்தே நிற்பர். வாழ்வில் வைராக்கியத்துடன் நாம் கொண்ட நல்ல கொள்கையிலிருந்து வளைந்து கொடுத்து விடாமல் இருப்பதும் நன்மையே ஆகும். ஆயின் சில நேரங்களில் நமது சூழ்நிலைக்கு ஏற்ப நெளிவு சுழிவு காட்டி வளைந்து கொடுப்பதும் உங்களது புகழினை நிலைநிறுத்தவே செய்திடும் என்னைப் போல். வளைந்து கொடுக்கும் மூங்கில் மட்டுமே பல்லக்கு ஆகும் என்பதையும் மறவாதீர்கள். வாழ்க்கையில் வழிகாட்டுவோர் நேராகச் செல்லுங்கள் என்று கட்டளையிட்டால் எதிரில் வரும் முட்புதர்களையும் ஆழமான நீர் தடாகத்தையும் அப்படியே மிதித்து செல்ல வேண்டும் என்பது இல்லை. பகுத்தறிவுக்கு ஏற்ப சற்று நாம் நகர்ந்து வளைந்தும் செல்வதாலும் தான் நாம் நமக்கு ஏற்படும் ஆபத்துக்களை தகர்க்கலாம் அல்லவா? சிந்தித்து செயல்படுவதே நல்லது. மகன்களே, ஒன்று மட்டும் சொல்வேன், யோசியுங்கள். சற்று பொறுமையாக இருந்தால் நீங்கள் படித்த படிப்பிற்கு ஏற்ற பணிகள் நிச்சயம். லஞ்சம் கொடுக்காமல் உங்களது திறமைகளை மதித்து கொடுப்பார்கள் உலகில் உள்ளவர்கள். சேராத இடத்தில் அவசரப்பட்டு சேர்ந்துவிடக்கூடாது.
வசதியில் ஏழையாக இருந்தாலும் வைராக்கியத்தில் கோடீஸ்வரனாக இருக்க வேண்டும். இதை மட்டும் எவரும் மறக்காதீர்கள். மேலும் உங்களது தாய், அதாவது என் மனைவி கற்பகம் கூறுவது போல், வாழ்க்கையில் எவரும் மகிழ்ச்சியுடன் வாழ மூன்று மட்டும் கூடாது என்பாள். அதில் ஒன்று மற்றவர்களை விமர்சித்தல், மற்றொன்று மற்றவர்களை கட்டளையிடுதல், மற்றொன்று அதிக எதிர்பார்ப்பு கொள்வது என்பதையும் மறவாதீர்கள் என்று நிறைய புத்திமதி கூறினான். சரிதானப்பா, இந்த பூமி தனிப்பட்ட மனிதனுடையதோ ஒரு சமூகத்திற்கு உடையதோ ஒரு தேசத்தினுடையதோ அல்ல. ஏன் மனிதனின் கூட்டுச் சொத்தும் அல்ல. நாம் பூமிக்கு விருந்தினர் மட்டுமே. பூமியில் நமக்கு கிடைத்ததை விட உயர்ந்த நிலையில் வரும் தலைமுறைக்கு கைமாற்றி கொடுக்க வேண்டிய கடப்பாடு என்றும் நமக்கு உள்ளது என்று தாய் கூறியதை நினைவு கொள்ளுங்கள். சரிதானப்பா, நாம் வாழ்ந்ததற்கு அடையாளமாக நிலைத்து நிற்க நல்ல செயல்களை அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்ல வேண்டும் என்பது புரிகின்றது. ஆம் மகனே, இச்செயல்பாட்டில்தான் நம் உடல் நலமும் மனநலமும் அடங்கியிருக்கின்றன. இதைத்தான் உங்கள் தாய் கற்பகம் பாதி மீதி என்று சூசகமாய் கூறுவாள். உடல் நலம் என்பது உண்பதால் பாதி, உழைப்பதால் மீதி என்பாள். அவ்வாறே மனநலம் என்பதும் முதிர்ச்சியால் பாதி, மகிழ்ச்சியால் மீதி என்பாள். படித்த உங்களுக்கு இதற்கு விளக்கம் தேவையில்லை என்று நினைக்கின்றேன். நோய் நொடி இன்றி நீண்ட நாள் ஆரோக்கியத்துடன் நிலைத்து ஓரளவு வாழ்ந்திட இவற்றையெல்லாம் நீங்கள் பின்பற்றினால் நல்லொழுக்கம் உடையவர்களின் செயற்பாடுகள் புவியில் என்றென்று நிலைத்து நிற்கும் என்பதே இக்கதை வழி நாம் அறிவது. வறுமைக்கு பின் வரும் செல்வமும், அழுகைக்கு பின் வரும் தைரியமும், தோல்விக்கு பின் வரும் வெற்றியும் நிலைத்து நிற்பது உறுதியே, உறுதியே, உறுதியே. வாழ்க வளமுடன்.